என்ன பண்ணிட்டு இருக்க?
இவர் சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா எழுதின நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள் புக்குங்க அது.
ஆ,
இந்த போன வாரம் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன்ல, அவங்க வீட்டுல வச்சு கொடுத்தாங்க இந்த புக்கை.
ஆமா.
ஆக்சுவலா என்னன்னா, இந்த கண்ணன் பட்டாச்சாரியா நமக்கு தெரியும்ல, ரொம்ப ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர்.
ஆமா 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 ஆமா. ம்
அவர் எழுதின புக்கு. இந்த புக்ல என்னன்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு இது எழுதியிருக்காரு. நட்சத்திர பலன் அப்படின்னா சனி பெயர்ச்சி வருது, குரு பெயர்ச்சி வருது, அதுக்காக இந்த பலன் அப்படிலாம் சொல்லுவாங்களா. அப்படி இல்லாம லைஃப் லாங் இந்த புக்கு, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த புக்குன்னு அவர் எழுதியிருக்காரு.
ம் ம்
நம்ம மட்டும் படிக்கிறதுக்கு இல்லைங்க, நமக்கு அடுத்து வர சந்ததியினருக்கும் இந்த புக்கை கொடுக்கலாங்க. அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு. என்னன்னா, இந்த காலகட்டத்துல குரு உச்சத்துல இருக்கு, இந்த காலகட்டத்துல வந்து குரு நீச்சத்துல இருக்கு அப்படின்னு எல்லாம் எதுவுமே அவர் சொல்லல. ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் லைஃப் லாங் அவங்க இதை வச்சு படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு, காமெடியாவும் இருக்கு, ரொம்பவே வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய கதைகளும் இருக்கு. இந்த புக் வந்து தங்கத்தாமரை பதிப்பகத்துல இருந்து வாங்கினதுங்க. சுபாஷ் சாரோட கிரைம் நாவல்ஸும் இந்த தங்கத்தாமரை பதிப்பகத்துல இருக்குங்க.
இது வந்து ம் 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 ம்
அவங்களோட வெப்சைட்டு, அப்புறம் அந்த வெப்சைட்ல போய் பார்த்தாலே தெரியும் என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு.
ஆ.
அது மட்டும் இல்ல, தங்கத்தாமரை பதிப்பகத்துல வந்து இந்த புக்ஸ் மட்டும் இல்ல, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், சாமி பூஜை அறைக்கு தேவையான அலங்கார பொருட்கள், அப்புறம் வந்து சாமி படங்கள், அந்த மாதிரி நிறைய இது அவங்க வெப்சைட்ல இருக்கு. நீங்க போய் செக் பண்ணி பார்த்தா தெரியும். நமக்கு எது வேணுமோ நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தங்கத்தாமரை பதிப்பகத்துல அஃபிலியேட்டட் ப்ரோக்ராமும் இருக்குங்க. அஃபிலியேட்டட் அப்படின்னா நமக்கு பிடிச்ச புக்கோ இல்ல நமக்கு வந்து இந்த புக்கு, இந்த பதிப்பகத்தாரோட புக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நாம யாருக்காவது சஜஸ்ட் பண்றோம், நாம ஒரு ஆட் பண்ணி அதை ப்ரமோட் பண்றோம் அப்படின்னா அதை நம்ம வழியா புக்கு வித்துது அப்படின்னா அதுக்கு உண்டான வருமானமும் நமக்கு வந்து கண்டினியூஸா கிடைச்சிட்டே இருக்குங்க. அவங்களோட வெப்சைட்ல அஃபிலியேட்டட் ப்ரோக்ராம் பத்தி ஃபுல் டீடைல்ஸ் இருக்கு. அவங்களோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.